திரு மணிவண்ணன், இலங்கை தேர்தல் இந்த முறை கடந்த ஆண்டுகளுக்கும் இப்போதுமான வேறுபாடு அல்லது களத்தில் இருக்கக்கூடிய மாற்றங்கள்னு எதெல்லாம் பார்க்குறீங்க?
நம்ம தேர்தல் இடையில் இருக்கிற முக்கியமான பிரதான கட்சிகள் தென்னிலங்கையில் இருக்கிற இருந்த ஆதிக்கம் செலுத்திய இப்பொழுது உடைந்து சிதறி அங்க சிங்கள பாலிட்டியே வந்து இருக்கு. That is the key point here we have to note. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தமிழ் கட்சிகள் முன்னேயும் ஒன்றா இருந்ததில்லை, இப்போ ஒன்றா இல்லை. இது தெரிஞ்ச விஷயம்தான். கிழக்க முஸ்லீம் கட்சிகளும் அப்படித்தான் இருக்கு, மலையக கட்சி. எனவே ஒட்டுமொத்தமாக இலங்கை அரசியலே ஒரு ஃப்ராக்சர்டாக சிதறுண்டு கிடப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஜனாதிபதி தேர்தலை பொறுத்தவரை பொதுவாக இரண்டு முனை போட்டியாக இருந்த கடந்த கால தேர்தல் இந்த தேர்தல் மாற்றி அமைத்து மூன்று முனை மும்முனை போட்டியாக அல்லது நான்காவது இருக்கிறார், அவர் பெரிய சீரியஸாக கேண்டிடேட் என்று சொல்ல முடியாது, மும்முனை போட்டியாக மாறி இது வந்து ஒரு வித்தியாசமான தேர்தல் தான். முக்கியமாக இப்பொழுது பதவி வகிக்கும் ஜனாதிபதியை சு சுயேட்சையாக போட்டியிடுகிறார். அவர் வந்து அவர் சார்ந்திருந்த யூஎன்பி கட்சியை விட்டுவிட்டு சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுகிறார். அவருக்கு எதிராக அவருடையிலே இருந்த சஜித் பிரேமதாச யூஎன்பியில் இருந்தவர் தான் அவரும். அவர் இப்பொழுது வேறொரு கூட்டணியை அமைத்துக் கொண்டு அவர் இடதுசாரிகள் ஜேவிபியினர் ஒரு கூட்டணியை அமைத்துக் கொண்டு போட்டியிடுகிறார். நிச்சயமாக மாறி இருக்கிறது. சுமந்திரன் அவர்கள் சொன்னது போல இருபத்தி ரெண்டு பொருளாதார நெருக்கடியின் காரணமாக ஏற்கனவே இங்கிலீஷ் பார்ட்டிஸ் மேல நிறுவனமயப்பட்ட நிலைத்து ஆட்சி செய்து ஆதிக்கம் செய்த கட்சிகள் மீது பொதுமக்கள் வந்து ஒரு கோபத்திலும் விரக்தியிலும் இருக்கிறார்கள். அந்த கோபமும் விரக்தியும் இந்த தேர்தலில் நிச்சயமாக இந்த மூன்றாவது வேட்பாளராக இருக்கும் ஜேவிபி வேட்பாளர் திசநாயக்கேவுக்கு ஒரு சாதகமாக இருக்கும் என்று பல கருத்து கணிப்புகள் சொல்கின்றன.
ஓகே
இன்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே ஓ வெற்றி என்கிற அளவுக்கான இடத்திற்கு மூணு புள்ளி ஒன்று ஆறு சதவீதத்திலிருந்து இந்த ஐந்து ஆண்டுகளில் அவ்வளவு ஒரு உயரத்திற்கு வந்திருக்கிறார் அப்படிங்கிறீங்க.
நிச்சயமா.
நம்ம தேர்தல் முடிவுகளையும் பார்க்கலாம். திரு கோலாகலம், இந்தியாவோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த தேர்தல் எப்படி பார்க்கப்படுகிறது? இந்த தேர்தலுடைய நடைமுறைகளை எப்படி பார்க்குறீங்க? மூன்று வேட்பாளர் இருக்காங்க, ரணில் இருக்காரு, அதே போல் சஜித் பிரேமதாச, அனுரா, இவங்க மூணு பேருடைய அரசியல் அது எந்த அளவுக்கு இந்தியாவோட நட்பு சக்தியாக அல்லது இந்தியாவோட ஒரு நல்லுறவை பேணக்கூடிய ஒரு இடத்துக்கு வரும் அப்படின்ற பார்வை?
அதாவது Anura Kumara Dissanayake அவர் வந்து பொலிட்டிக்கல் ஃபிலாசபின்னு எடுத்தால் மார்க்சிஸ்ட், அதே நேரத்தில் சிங்கள இனவாதம் கொண்டவர்.
ஆமாம்,
ஜேவிபியினுடைய ஃபிலாசபியை அது வந்து சிங்கள இனவாதம் ப்ளஸ் மார்க்சிஸ்ட். ஸோ ஒரு இனவாத மார்க்சிஸ்ட் அப்படித்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதுதான் அவங்களுடைய அதாவது அந்த ஃபிலாசபிலேருந்து அவர் வெளியில் வந்துடல, அதில் கொஞ்சம் சாஃபன் ஆகிருக்கலாம், சில விஷயங்களில் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாமே ஒழிய ஒரு பழைய அல்ட்ராவாக இருந்த நிலையிலேருந்து கொஞ்சம் மாறி இருக்கலாம், அவ்வளோதானே ஒழிய அடிப்படை ஃபிலாசபிங்கிற ஒரு மார்க்சிசத்தை விட்டு வெளியில் வந்துட மாட்டார் இல்லையா?
இப்போ அப்படி இருக்காங்களா? ஓகே ஓகே மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கொள்கை சார்ந்தது தான் ஜேவிபி.
அது இன்னொன்று இன்னொன்று அவர் தெளிவாக இந்தியாவை எதிர்க்கக்கூடியவர்.
ஓகே ஓகே
இப்போவே அவர் தன்னுடைய பரப்புரையின் போதே ஒரு சில இடங்களில் நான் வந்து அதிபரானால் இங்கே இருக்கக்கூடிய அதானியினுடைய முதலீடுகளை வெளியேற்றுவேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். இப்போ அதானி அம்பானின்னு நம்ம போகாமல் இதை வந்து ஒரு ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய அதிபர் வேட்பாளர் சொல்லுகிறார் அப்படின்னா என்ன, இந்திய முதலீடுகளை வெளியேற்றுவேன் அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ அதே நேரத்தில் ஹம்மந்தொடரில் இருக்கக்கூடிய சீனாவுடைய முதலீடுகள் பற்றி அவர் பேச போகிறதில்லை, ஆனால் இந்த முதலீடை பற்றி அவர் தெளிவாக குறிப்பிடுகிறார். அது அதே போல் அவர் வந்து பதிமூணாவது சட்ட திருத்தத்தை நிறைவேற்றக்கூடிய விதத்தில் என்கரேஜிங்காக பேசியிருக்கிறார். ஆனால் அதே நேரத்தில் ஒரு சில நாட்களுக்கு முன்னால் அவருடைய ஜேவிபியை சேர்ந்த எம்பி விஜித ஹேரத் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரி மாகாண கவுன்சிலுக்கு அதிகாரம் கொடுத்தாலும் காணி அதிகாரம், போலீஸ் அதிகாரம் இது எதுவும் நாங்கள் தரப்போவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ஓகே
ஸோ இதுக்காகத்தான் இத்தனை காலமாக போராடி இந்த அதிகாரம் எதுவுமே இல்லைன்னா அப்புறம் என்ன? ஸோ இதுதான் சுச்சுவேஷன். இப்போ இதுக்கு இடையில
ஆனால் இப்போ வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ் இளைஞர்கள்ட்டையும் ஒரு குறிப்பிட்ட ஆதரவை அனுரகுமாராவுக்கு இருக்கிறது.
இல்லை, ரொம்ப ஆச்சரியம், சமூக ஊடகங்கள் அனுரா அனுராங்கிற பெயர் இருக்கிறது.
ஓகே
அவர் வந்து ஒரு டயத்தில் அவர் தீவிர ஒரு சிங்கள இனவாத அரசியல்வாதியாக பார்க்கப்பட்டார். அவர் எப்படி அங்கே தமிழ்ஸுக்கு மத்தியில் போய் சேர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்ன அப்படின்னா, முதல் விஷயம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் ஒரு விஷயம் தெளிவாகி ஒருங்கிணைந்த இலங்கை அப்படிங்கிற ஒன்றுபட்ட இலங்கைங்கிற அந்த ஃப்ரேம் ஒர்க்குக்குள்ளே தான் நாம் வாழ முடியும் அப்படிங்கிற, அதனால நீண்ட கால காலமான ஒரு இலங்கை அப்படிங்கிற அந்த கடை இப்போ இல்லை, அந்த மாதிரி வந்தாச்சு. அப்படிங்கிறப்போ நீங்கள் ஒன்றுபட்ட இலங்கைங்கிற ஃப்ரேம் ஒர்க்குள்ளே வந்தாச்சுனாலே சிங்கள தலைமையை ஏற்றுத்தான் ஆகணும்.
சரி,
இப்போ வாக்களிக்கிறவங்கள எழுபத்தஞ்சு பர்சன்ட் சிங்களர்கள், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான், அதில் பன்னெண்டு பர்சன்ட்டு தமிழ்ஸ் அப்படி இருக்காங்க.
தமிழ் மக்கள்.
ரெண்டாவது இந்த பொருளாதாரம், பொருளாதாரம்னு வயிறுன்னு வர்றப்ப எல்லாருக்கும் ஒன்று தானே.
சரி,
அப்போ மூணாவது என்ன அப்படின்னு பல தடவை இருக்காங்க. சஜித் பிரேமதாச போன தடவை கூட கோத்தபையோட போட்டியிட்டு கோத்தபய ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் வாங்கினா நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் வாங்கினார். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தோற்று போனார். ஆனால் அவங்க அப்பா வந்து அங்கே அதிபராக இருந்திருக்கிறார்.
பத்தொன்பதுல.
ஸோ பிரேமதாசாவை பார்த்துருக்காங்க. இப்படி அதே போல் நாமல் ராஜபக்ஷ அவங்க எந்த என்ன விதத்தில் ஆட்சி செய்தாங்கிறத பார்த்துருக்காங்க. இவ்வளவு நடந்திருக்கு. இதில் Anura Kumara Dissanayake மட்டும்தான் ஆட்சிக்கும் அதிகாரத்துக்கும் வராதவர். அதனால அவரை வந்து ஒரு மாற்றாக பார்க்கிறார்கள். மிச்சம் மூணு பேரையும் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டினுடைய பிரதிநிதிகளா பார்க்கிறாங்க.
இல்லை, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் அதான நிலைமை. இல்லை இல்லை, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் அதே நிலைமை தான். அவர் ஆட்சி பொறுப்புக்கு வரல. ஆனால் அன்னைக்கு இல்லாத ஒரு ஆதரவு தளம் இன்னைக்கு கூடியிருக்கு கிட்டத்தட்ட.
அதுக்கு காரணம் அந்த பொருளாதாரம், பொருளாதார பிரச்சனை. அதைத்தான் சுமந்திரன் கூட சுட்டி காட்டினார். அந்த பொருளாதாரம் அது சுமந்திரன் சொல்றப்பவே எந்த அளவுக்கு அனுரா வந்து முன்னேறி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னார்.
ஓகே,
இதெல்லாம் பார்க்குறப்போ அனு அனுரா வந்து முன்னிலை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இந்த இடத்துல ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சுறேன். சில வாரங்களுக்கு முன்னால அஜித் தோவல் அங்கே போயிருந்தார். அஜித் தோவல் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைவர்களை சந்தித்து பேசினார். அந்த கூட்டத்தில் நம்முடைய சுத இவர் சுமந்திரன் கூட இருந்தார். அவர் பேசினதுக்கு பிறகுதான், அஜித் தோவலோட அந்த உரையாடலுக்கு பிறகுதான் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பது அப்படின்னு தமிழரசு கட்சி முடிவு செய்தது. ஆனால் அவருடைய கட்சியை சேர்ந்த அரியநேத்திரன் வந்து வெளியில பொது வேட்பாளராக போட்டியிட்டு அவர் மேல கட்சி ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. ஸோ இப்போ என்னன்னா, நீங்க இந்தியன் பாயிண்ட் ஆஃப் வியூல சஜித் பிரேமதாசை ஜெயிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. இதுதான் இந்தியன் பாயிண்ட் ஆஃப் வியூ.
எதனால?
எதனால அப்படின்னா, இவர் வந்து அனுரா வந்து ஒரு மார்க்சிஸ்ட், சிங்கள இனவாதி.
ஓகே
நிச்சயமா அவர் வந்து சீனாவுக்கு ஆதரவாக இருப்பார். இந்திய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாவற்றையுமே ஆக்கிரமிப்பு என்று சொல்லக்கூடியவர், அதுக்கு எதிராக தொழிற்சங்கங்களை வைத்துக்கொண்டு போராட்டம்லாம் நடத்தி இருக்கிறார் அனுரா. அதே நேரத்தில் சஜித் பிரேமதாசாவோட தந்தை பிரேமதாசா அவர்தான் இந்திய அமைதி காக்கும் படையை அன்செரிமோனியஸா வெளியேற்றினார்.
ஓகே.